மன்னன்கோவில் கிராமத்தில் ஸ்ரீ நல்ல காத்தாயி அம்மன் கோவில் இடத்தில் குடியிருந்து வரும் பலரில் குறிப்பிட்ட சில நபர்களை மட்டும் காலி செய்ய சொல்லி நிர்பந்திப்பதாகவும் தங்கள் வாழ்வாதாரத்தை காத்திடக் கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா மன்னன்கோவில் கிராமத்தில் ஸ்ரீ நல்ல காத்தாயி அம்மன் கோவில் இடத்தில் குடியிருந்து வரும் கிராமத்தினர் முப்பதற்கும் மேற்பட்டோர் தங்கள் வாழ்வாதாரத்தை காத்திடக் கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தனர். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு நல்லக்காத்தாயி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் மூன்று தலைமுறைகளாக வசித்து வரும் பொதுமக்கள் கோவிலுக்கான சேவைகளையும் ஊழியத்தையும் செய்து வருகின்றனர். தங்கள் வீடுகளுக்கு தேவையான மின் இணைப்பு, வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்டவைகளை முறையாக பெற்று செலுத்தி வரும் நிலையில் கடந்த பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்து சமய அறநிலையத்துறை தனி வட்டாட்சியர் நிலத்தை அனுபவிப்பவர்களுக்கு எவ்வித தகவல்களும் அறிவிப்பும் கொடுக்காமல் தனக்கு சாதகமான சில நபர்களை வைத்துக் கொண்டு வருவாய்த்துறையினருக்கும் எழுத்துப்பூர்வமான தகவல் வழங்காமல் தன்னிச்சையாக பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் இடத்தை அளவீடு செய்துள்ளார். திருக்கோவிலுக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் மற்றும் கோவிலுக்கு வரக்கூடிய நிதிகள் காணிக்கைகளில் ஊழல் செய்பவர்களை தட்டி கேட்ட காரணத்தினால் கடந்த பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று திருக்கோவில் செயலர் மூலம் அறிவிப்பாணை வழங்கியுள்ளனர். பல நபர்கள் கோவில் நிலத்தில் குடியிருந்து வரும் நிலையில் குறிப்பிட்ட சிலரை மட்டும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக காலி செய்ய சொல்வதாக குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி அவர்கள் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
அகனி ஊராட்சிக்கு உட்பட்ட மன்னங்கோயில் கிராமத்துல கோயில் நிலத்துல கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக இந்த ஏழை எளிய மக்கள் குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் அன்றாடம் கூலி தொழிலாளிகள் மற்றும் விவசாய கூலிகளாக கொத்தனார் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு ஏழை கூலி தொழிலாளர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு பெரிய பணபலமோ பெரிய பின்னூட்டமோ எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கடந்த பதினெட்டாம் தேதி இவர்களுக்கு ஒரு செப்டம்பர் மாதம் ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் அந்த அறிவிப்பில் என்ன கூறியிருக்கிறது என்றால், நீங்கள் இந்த கோயில் நிலத்தை விட்டு உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், நீங்கள் காலி செய்ய வேண்டும், காலி செய்துவிட்டு திருக்கோயிலுடன் ஒப்படைக்க வேண்டும், நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க அவர்களிடம் நேரடியாக கோரிக்கை வைக்க வந்துள்ளனர். இது குறித்து கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக இவர்கள் நிலத்தை அளவீடு செய்வதற்காக அறநிலைத்துறை இந்து சமய அறநிலைத்துறை தனி வட்டாட்சியர் அவர்கள் அளவீடு செய்ய அந்த இடத்திற்கு வந்துள்ளார்கள். அது சம்பந்தமாக இந்த நிலத்தில் குடியிருப்போருக்கோ அல்ல மற்றும் இந்த நிலத்தை அனுபவத்தில் உள்ளவர்களுக்கோ எவ்வித அறிவிப்பும் முன்னறிவிப்பும் நிலத்தை அளவீடு செய்வதற்காக எழுத்துப்பூர்வமாக வழங்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் வருவாய்த்துறையினருக்கு எவ்வித எழுத்துப்பூர்வமான அறிவிப்பும் வழங்கப்படவில்லை. இது குறித்து நாங்கள் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர் நாங்கள் கேட்டபோது எங்களுக்கு எந்த விதமான எழுத்துப்பூர்வ பதிலும் அறிவிப்பும் கொடுக்கவில்லை. நாங்கள் எங்களை அளவீடு செய்ய அளவீடு செய்ய வேண்டும் என்று தொலைபேசியின் வாயிலாக தெரிவித்தார்கள். நாங்கள் வந்து அளவீடு செய்தோம் என்று மட்டும் தகவலை மட்டுமே தெரிவிக்கின்றனர். ஒரு இடத்தை அளவீடு செய்யும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உடனடியாக அறிவிப்பு கொடுத்த பிறகு மட்டுமே அந்த இடத்தை அளவீடு செய்ய வேண்டும். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை தனி வட்டாட்சியர் அவர்கள் யாரை திருப்திப்படுத்துவதற்காக, யாருடைய தூண்டுதலின் பெயராக இந்த நிலத்தை அளவீடு செய்ய வந்தார் என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாகவே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களை வைத்துக் கொண்டு அந்த நிலத்தில் அளவீடு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கின்றது? அந்த நிலத்தில் பல பேர் குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், பல பேர் அனுபவத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அவர்களுக்கு மட்டும் அறிவிப்பு வழங்கி அவர்கள் குடியிருக்கும் குடியிருப்பை மட்டும் காலி செய்வது எவ்விதத்தில் நியாயம்? இந்த இந்து சமய அறநிலைத்துறையை நாங்கள் பொதுமக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு சில அதிகாரிகள் தன்னிச்சையாக தன்னுடைய மேல் அதிகாரியிடம் முறையான அனுமதி கூட பெறாமல் தன்னிச்சையாக அவர்கள் குறிப்பிட்ட ஒரு தனிநபர் கொடுக்க கொடுக்கக்கூடிய புகார்களுக்கு அதற்கு செவிசாய்த்து அவர்கள் வந்து அந்த நிலத்தை அளவீடு செய்கின்றனர். இது முழுவதும் கண்டிக்கக்கூடியது. சம்பந்தப்பட்ட துறைக்கு தகுந்த அறிவுறுத்தல்களையும் அவர்களுக்கு அறிவிப்பையும் கொடுத்த பிறகும் அந்த இடத்திற்கு வந்து அளவீடு செய்ய வேண்டும். ஆனால் அது சம்பந்தமாக எவ்வித அறிவிப்பும் அவர்கள் வழங்கப்படவில்லை. அந்த திருக்கோயிலில் பல்வேறு ஊழல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த ஊழல்களை இந்த பொதுமக்கள் தட்டி கேட்ட ஒரு காரணத்தினால், அவர்கள் மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சியினால் இந்த இந்து சமய அறநிலைத்துறை இவர்களை இந்த இடத்தை விட்டு காலி செய்ய வேண்டும், இந்த ஊரை விட்டு வெளியேற்றி அகதிகளாக்க வேண்டும் என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த கிராம மக்கள் திரண்டு வந்துள்ளனர். அவர்களை மூலமா நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.